இதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. ஸ்குவிட்டும்பாங்க அது. இது வந்து தான் எலிப்பூச்சி. வீட்டில் உங்கள் ஒய்ஃப்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பட்டினப்பாக்கம் வந்திருக்கோம். எதுக்காகனா பட்டினப்பாக்கத்தில் நல்ல நைட் டைமில் இந்த கடல் விருந்தெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வந்து கடல் விருந்து அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கோம். ரெகுலராக நம்ம அந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த கடையை காட்டுங்களா? அதாவது மீனவன் உணவு,
மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்
மீனவன் உணவகம்னு சொல்லுவாங்க. நம்ம ஆக்டர் விஜய் சேதுபதி கூட அதை பற்றி ப்ரொமோட் பண்ணியிருப்பார். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த கடையை சாப்பிட்டு, ஏன்னா இந்த கடை நம்ம ரெகுலராக சாப்பிட்ற கடை, அதனால் இந்த கடையில் சாப்பிட்டு டிஷ்ஷஸோட டேஸ்ட்டு எல்லாமே எப்படி இருக்குங்கிறது கிளியர் கட்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஒரு நல்ல ஒரு விறுவிறுப்பான ஒரு கண்டென்ட்டோட தான் நம்ம இன்றைக்கி மீட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், வாங்க நம்ம டேரெக்டாக கடைக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். சேனலுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக மிஸ்டர் டேவிட் அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. இவரே கூட்டிகிட்டு போவார். டேவிட், ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் மக்களே.
டேய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
வாங்க போகலாம். ஸ்குவிட்டு கனவா மீனும்பாங்க. இறாலு.
குடலு துண்டா ஈரல் துண்டா சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அண்ணா, இது என்ன மீன்னா? இது நெத்திலி. எல்லா மீனும் வெரைட்டி வச்சுருப்பாங்க. இது வந்து தேங்காய் பாறை. இது வந்து தேங்காய் பாறையில் சின்ன சைஸ் காணாகத்து. இதோட செட்டப் வந்து மேலே ஆக்சுவலி இதுதான் இருக்கும் இதோட செட்டப். இப்படி தான் கைஸ் இருக்கும். மேலே வந்து ஒரு குடில் செட்டப்பு, லைட்லாம் பர்ஃபெக்டாக போட்டிருப்பாங்க. இப்படி தான் இருக்கும் மேலே செட்டப்பு. நீங்கள் அப்படியே திரும்பினீங்கன்னா அங்கே வந்து பீச்சு, இது வந்து பீச் மெயின் ரோடு. அது அங்கே தாண்டி அது அப்படியே பீச்சு வேவ்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பீச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டு இருக்கும். இந்த கடையில் நம்ம வந்து ரெகுலராக சாப்பிடுவோம். அதனால் இந்த கடையில் வந்திருக்கோம். அந்த கடை ரொம்ப ஃபேமஸ், ஆக்ட்ரஸ் செலிப்ரிட்டிலாம் அந்த கடையில் சாப்பிடுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து ரெகுலராக இந்த கடையில் சாப்பிடுவோம். அதனால் இந்த கடை வந்து ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நம்ம இந்த கடைக்கு வந்திருக்கோம். சரி, என்ன ஜி சொல்லலாம், என்ன ஆர்டர் பண்ணுறது? நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு அந்த லில்லி பூச்சி.
இலிப்பூச்சி. அப்போ ஒன்று பண்ணலாம், பரோட்டா மாதிரி வாங்கிட்டு, பரோட்டாக்கு வந்து இந்த ஸ்குவிட்டு நல்லாயிருக்கும். ஸ்குவிட்டு ஒன்று, இலிப்பூச்சி ஒன்று, அப்புறம் வந்து இந்த இறால்னு சொல்லுவாங்கள்ல, இறால் ஒரு பிளேட் வாங்கி
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பரோட்டா கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன பரோட்டாவா ரைஸா? பரோட்டா வாங்கிக்கலாமா? ரைஸா? நைட் டைம் எவனாச்சும் ரைஸ் சாப்பிடுவாளா?
என்ன ஜென்மம் முடிவேன்.
சரி, புரோட்டா வேணும்.
பரோட்டா கொடுத்துருங்க 2 பிளேட்டு. ஒரு சைடிஷ் வந்து ஒரு இலிப்பூச்சி கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அது கிரேவி மாதிரி தான் வரும். ஒரு ஸ்குவிட் ஒன்று கொடுத்துருங்க. ஸ்குவிட் ஒன்று, ஆமாம் ஸ்குவிட் ஒன்று. அதுக்கப்புறம் கனவா மீன். அதுக்கப்புறம் வந்து இந்த இறால் வரும்ல, இறால் ஒன்று கொடுத்துருங்க. இது 3 பிளேட் போதும்.
6 தோசை அவிச்ச முட்டை இருக்கா? இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
சைடிஷ் வந்துருச்சு. இதுதான் இறால்.
சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், சட்னி.
ஆ ஆ இது வந்து இந்த கனவா ஃபிஷ், கனவா மீன், ஸ்குவிட்டும்பாங்களா அது.
என்ன கடையில்
இது வந்து தான் எலிப்பூச்சி. இது இந்த சென்னையில் இந்த பீச் ஓரத்தில் சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா அது. பரோட்டா நல்லா சால் நல்லா முக்கியம்.
சொல்லு சொல்லு காலத்தெல்லாம் இது பண்ணு.
பரோட்டா ஒரு கை, ஸ்குவிட்டு ஸ்குவிட்டு ஒரு கை.
ஆமாம். ஓ,
இது எலிப்பூச்சி.
லில்லி பூச்சி
எலிப்பூச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
ஒரு மாதிரி கரக்கு முறுக்குன்னு நல்லா அந்த மத்தி மீனோட தலை மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம கொஞ்சம் கூச்ச சுபாவங்க, அதிகமாக சாப்பிட மாட்டார்.
அதிகமாக சாப்பிட மாட்டாரு.
ஏன்னா என்னை விட்டு சாப்பிட்றங்காட்டி ஒவ்வொரு நேரமும் அவங்க ரொம்ப ஆபத்து. ஏன்னா அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃப்லாம் வீடியோ போடாத போடுறேன்னு கதறாரு பாவம். ஒய்ஃப்லாம் இதை விட்டு சாப்பிட்டேன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அடுத்த நாள் வீட்டில் ஜாக்கி சான் மாதிரி வீட்டில் ஒரு பெரிய போராட்டமே நடக்கும்.
ஆமாம்.
ஆனால் ரொம்ப கூச்சப்படுறாரு கைஸ்.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தட்டத்தை கழுவ வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இதோ நான் கூட ஒரு ஃபஸ்ட்டு பிளேட்டுன்னு சொன்ன பெரிய பிளேட்டாக இருக்குன்னு நினச்சேன். அது குட்டி பிளேட்டுங்க பாருங்க, ஒரு கை சைஸ் தான் இருக்குது. இந்த பிளேட்டு தான் சைஸு.
என்னடி இது?
சாப்பாடு முடிஞ்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் இறந்த இலையவே சுரண்டிட்டு கிடக்கிறாரு, விட்டு எழுந்திரிச்சு வர மாட்டேங்கிறாரு.
நம்ம இருக்கிறோமேன்னு இலைய விட்டுட்டு போறான், இல்லைன்னா அதையும் தின்றுப்பான்.
அவர் ஒரே ஒருத்தர் என்னென்னா, அவரு ஒய்ஃப் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ஒய்ஃபை பிரிஞ்சு வந்த மன வருத்தத்தை அவரால் தாங்க முடியல. அவங்க ஒய்ஃப் ஆனவனா கால் பண்ணிடுறாங்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க?
சரி, நமக்கு அப்டேட் பண்ண ஒருத்தருமே இல்லைன்னு நினைக்கும் போது லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எனக்கு பொறாமலாம் இல்லை, லைட்டாக பொறாம தான்.
மத்தியானம் சிக்கனு, இப்போ மீன், ஒரே நல்ல சாப்பாடுங்க.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
நான் 2 பிளேட் பரோட்டா, 4 பரோட்டா,
4 பரோட்டா வரணும்,
ஒரு இலிப்பூச்சி ஒரு பிளேட்டு.
ஒரு இது 4
ஆமாம், ஒரு பிளேட்டு ஸ்குவிட்டு,
4 பரோட்டா. எத்தனை எத்தனை பிளேட் ஸ்வீட்னா?
ஒரு பிளேட் ஸ்குவிட்டு, அப்புறம் ஒரு பிளேட் இலிப்பூச்சி, ஒரு பிளேட்டு அந்த இறால்.
வரணும். வரணும்.
அவ்வளோதான்.
380.
380 ருபீஸ் தான் ஆச்சு. நல்லா வயிறு நம்ம சாப்பிட்ருக்கோம். ஆனால் 350 ரூபா தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. நான் போட்டிருக்கேண்ணா.
Okay, thank you.
சரிண்ணா, வரேண்ணா.
வாங்கண்ணா, நெக்ஸ்ட் டைம் வாங்கண்ணா.
வாங்க. நோக்கிறது நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டாச்சுங்க. இப்போ நல்லா போயிட்டு மெரினாவில் போயிட்டு போகலாம்.
வாங்க போகலாமா பீச்சு?
மெரினா பீச் போயிட்டு ஒரு குல்ஃபி போட்டு வருவோம்.
ஆ போயிட்டு ஆ எப்படி இப்படி போகணுமா இப்படியா?
இப்படி இப்படி நம்ம போன வாரம் வந்து மலாய் ட்ரை பண்ணியிருந்தோம். இந்த வாரம் நம்ம வந்து டபுள் சாக்லேட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம். ரெண்டு டபுள் சாக்லேட் போடுவாங்க
ம்
இது என்னதுங்க?
சார். இது சார் சுகர் பால்ஸு அதில் மிக்சடு.
சுகர்.
ஆமாம், மிக்சடு.
ஆ ஓகே.
இப்போ கம்மி சார். ஃபஸ்ட்டு ஒரு 4 மந்த்து முன்னாடிலாம் ஒரு குல்ஃபிக்கு 16 டாப்பிங்ஸ்.
ஆ
இதெல்லாம் ரெகுலர். இது இல்லாமல் 16 டாப்பிங்ஸ் இருக்கும்.
இது இல்லாமல் 16. ஓ ஓகே.
ஆமாம்,
எவ்வளோ இது?
இது 60 ருபீஸ்
ரெஸ்ட் ரூம் இங்கே எங்கண்ணா இருக்கு?
சார். தந்துருக்கு சார்.
திறந்துருக்கா?
ம்
என்ன 160யா?
ஆமாம் சார், ட்ரை பண்ணுங்க.
மக்களே. இந்த வாரம் இருக்குது டபுள் சாக்லேட். கமான்
நல்லா இருக்கு.
பா, வீட்டில் உங்கள் ஒய்ஃப்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆ
தனியாக விட்டு சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். அண்ணா கடை நின்று பேசும்.
ஓகே.
போகும்போது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.